ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. Ration பச்சரிசியில் முறுக்கு தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். அது வந்து எங்கள் மாமியாரோட கைப்பக்குவத்தில். அவங்களுக்கெலாம் ரொம்ப வயசானவங்க, ரொம்ப பழகுனவங்க, அவங்களுக்கெலாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பக்குவம்ன்றது கண்டிப்பாக முக்கியம் இல்லையா? சாப்பாடு விஷயத்தில் பக்குவம்ன்றது கண்டிப்பாக முக்கியம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து அரிசியெல்லாம் வந்து ஊற போட்டு மிஷினில் கொடுத்து மாவாக்கி எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லிட்டாங்கங்க. அதுக்கு தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா படி. இதில் வந்து ஆறு அழாக்கு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு கிலோங்க பச்சரிசி. அதனால் நான் அளந்து இதில் ஆறு படி ரெண்டு கிலோங்க. அதை நான் எடுத்து அளந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. எடுத்து வச்ச பிறகு பார்த்திங்கன்னா இதுலேயே ரேஷன் பச்சரிசியில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் எல்லாமே பண்ணலாங்க. நம்ம இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் தான் நிறைய வந்து பலகாரம் செய்ய போகிறோம். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா மேலும் பார்த்துட்டே இருங்க. அடுத்து நல்ல நல்ல தீபாவளி பலகாரங்கள் நம்மளோட சேனலில் கொடுக்க போகிறேன். வாங்க இப்போ பச்சரிசி கூடவே வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்திக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வெள்ளை ஏதாவது வந்து உங்களுக்கு கலர் ஒரு மாதிரியாக இருக்குன்னா வெள்ளையாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பச்சரிசி ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அரிசியை பளிச்சுன்னு ஆகிடும் உப்பு போட்டு நம்ம கழுவும் போது. அதனால் நல்லா ஒரு நாலு வாட்டிங்க தண்ணி போட்டு நல்லா அறுக்கி கழுவிட்டோம் அப்படின்னா வெள்ளை வெள்ளையேன்னு ஆகிடுங்க பச்சரிசி. நம்ம கடையில் வாங்குகிற பச்சரிசி மாதிரியே இருக்கும். அதனால் நம்ம இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய பலகாரங்கள் நம்ம செய்ய போகிறோம். சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தடுத்து ஒரு நல்ல நல்ல பலகாரங்களாக நம்மளோட சேனலில் வரப்போகுது. நல்லா கழுவிட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வானம் வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் தைரியமாக கழுவி வச்சுட்டேன். சரி டக்குன்னு கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுமே என்ன பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேங்க. நல்லா காஞ்ச பிறகு அது பக்குவம் அப்படின்றது ஒன்று வேணுங்க. ஏன் அப்படின்னா அரிசி வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப காஞ்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. கையில் ஒட்டணும், ஒட்டாத மாதிரியும் இருக்கணுங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசியை எடுத்துக்கலாம். அரிசியை எடுத்துட்டு ரெண்டு கிலோ நம்ம பச்சரிசி சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு அரை கிலோ உளுந்து நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அது சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க. ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நல்லா பொரியணும். ஏன்னா வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் நல்லா பொரிஞ்ச பிறகு ஜீரண சக்திக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஆயில் ஐட்டம் நம்ம சாப்பிட்றோம், நல்லா ஜீரணமாகணும் அப்படின்றதுக்காக பெருங்காயம் சேர்க்குறோங்க. நல்லா பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்ச பிறகு இதையும் நம்ம அரிசி கூடயே சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுமே வந்து நல்லா வந்து சூடு ஆறின பிறகு அரிசி, பெருங்காயம், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வந்து புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் பொரி பொரி அரிசி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ வந்து உடச்ச கடலை, பொரி அரிசியும் உளுந்தும் சேர்த்தாச்சு, உடச்ச கடலையும் சேர்த்தாச்சு. இது எல்லாமே ஆறின பிறகு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு மிஷினுக்கு கொண்டு போயிடலாங்க. நல்லா மாவு நல்லா வந்து நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு வந்த பிறகு நல்லா காய வச்சுடுங்க. நல்லா அந்த சூடு மாவு சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறின பிறகு நம்ம மாவு வந்து முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த ஒரு மாவு வச்சு நாங்கள் மூணு மூணு விதமான முறுக்கு செஞ்சுருக்கோம். அது வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூவாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ முறுக்கு சுடுற வீடியோ தாங்க.